கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த வழிபாட்டுக்குரிய நாள். இன்று விபத்து தாரை. இன்றைய பொது பலன்: பணமுடை, பிறர் உதவியை நாடுதல், வீண் மனஸ்தாபம், வீண் செலவு, சாப்பாட்டில் வெறுப்பு, தீயவர் சேர்க்கை, திருட்டு பயம், வியாபார விவகார சண்டை, அலைச்சல் மற்றும் காரிய விக்னம். இன்று புது முயற்சிகள் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான வேலை, தொழில், அலுவல்கள் ஈடுபட தடை ஏதுமில்லை. இன்று செய்யக்கூடாதவை: புதிய வாகனத்தை இயக்குவது, இரவு நேர வாகன பயணம், இரவல் வாகன பயணம், அதிவேக வாகன பயணம், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்கள் ரிஸ்க் எடுத்தல் கூடாது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்த, சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தைகள் செய்ய, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளுதல் கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய சிறந்த நாள்.